அவர் ஓசை நாங்க வந்து தீ குடி ஓட தயாராகிறோம். அலையில எங்க அண்ணன் சிரிப்புக்கு கோயில் கட்டி கும்பிட போறாங்க வீட்டு வேலை நடிப்புக்கு. மன்மதன் ஆனாரு வயசு பொண்ணுங்க மனசுல சிம்பு போல டைரக்டர் இல்ல 21 வயசுல.
அதெல்லாம் எனக்கு தேவையில்ல.
தமிழ்நாடுக்கு ரஜினி, ரஜினிக்கு அப்புறம் தலை, தலைக்கு அப்புறம் STR தான், வேற எவனும் கிடையாது.
ஃபர்ஸ்ட் யாரு முன்னாடி போறாங்கிறது முக்கியம் இல்ல, லாஸ்டா யாரு ஃபர்ஸ்ட் வராங்கிறது தான் முக்கியம். நான் வருவேன்.
இதுக்கப்புறம் எவனும் பேசவே முடியாது. ஏன்னா எங்க அண்ணன் இறங்கிட்டாரு.
பெத்த அம்மா அப்பா பேரும் நான் இதில் டாட்டா கூத்துனதில்ல. என் தலைவர் STR பேரை டாட்டா கூத்துக்கிறேன்.
தேசிங்க ராஜா தேசிங்க ராஜா STR STR STR
சிலம்பரசன், சிலம்பரசன், வாழ்க, வாழ்க, வாழ்க.
STR first time பார்க்குறேன். வெரி எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. இன்னொரு வாட்டி மறுபடியும் உள்ளே போய் பார்க்க முடியுமான்னு தெரில, பார்க்கணும். Happy birthday STR.
அவர் சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சிருக்கேன்.
எங்கள் அண்ணன் STRக்கு எப்பவுமே நாங்கள் அவர் என்ன வாழ்த்துறாங்க, நாங்கள் எல்லாருமே அவருக்காக இருப்போம். அவர் நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி அண்ணனுக்காக நாங்கள் இருக்கோம். எனக்கு எங்கள் அண்ணன் இருக்காரு, அவ்வளோதான். எங்கள் அண்ணனுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவோம். எங்கள் அண்ணன் தான் எனக்கு முக்கியம். எங்களுக்கு தெய்வம் கடவுள் எல்லாமே அவர் தான். எங்கள் அண்ணன் தான் STR தான் எங்களுக்கு வேணும். அவருக்காக எது வேணாலும் நாங்கள் பண்ணுவோம்.
தலைவர் சொன்ன ஒரே விஷயம் தாங்க, இங்க தட்டி விடுறதுக்கு நிறைய பேர் இருக்கான், தட்டி கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாது. எவ்வளவு சப்போர்ட்டோட எத்தனை நடிகர் வந்தான், எவனாலையும் நிக்க முடியல. நின்னது ஒரே ஆள் STR மட்டும்தான். இன்னைக்கும் எத்தனையோ பேர் ஒழிச்சு கட்டணும் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இது வரைக்கும் இந்த கூட்டம் நின்று இருக்கு. யாருக்காக நின்று இருக்கு? STR-க்காக மட்டும்தான்.
தலைவர் மட்டும்தான்.
படம் வருது வரல அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. ஒரே ஒரு விஷயம், அவருக்காக நான் எப்பயுமே நிற்போம். அவரா எவனாலையும் எப்பவும் எதுவுமே பண்ண முடியாதுங்க. அவர் எப்பயுமே எங்களுக்காக இருப்பாரு, அவருக்காக நாங்க இருப்போம்.
எங்க அண்ணனுக்கு சப்போர்ட்டா எப்பவுமே நாங்க இருப்போங்க, எப்பவுமே இருப்போம்.
ஒரு படம் வந்தாலும் அது பேர் சொல்ற மாதிரி தான் இருக்கும். அது STR ரசிகருக்கு விருந்தாதான் இருக்கும். STR ரசிகர் எதுக்காகவும் ஆசைப்பட்டு இங்க வந்து நிக்கல. இன்னைக்கு யார் வீட்டுக்கு முன்னாடி இந்த கூட்டம் நிக்கல, STR வீட்டுக்கு முன்னாடி நிக்குது. எத்தனை பேத்துக்கு இத்தனை சப்போர்ட் இருக்குன்னு தெரியாது. எவ்வளவு பேர் காசு கொடுத்து கூட்டம் கூப்பிடுறான். நம்ம அண்ணா அப்படி கிடையாது. இது வரைக்கும் ரசிகர்கள் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ எத்தனையோ பேர் ஓரம் கட்டணும்னு நினைச்சாங்க, எவனாலையும் முடியல, இனிமேலும் முடியாது. அஜித் தலை அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு திறமையை வச்சு மேல வந்த ஒரே ஆள் STR மட்டும்தான். அவர் இன்னமும் வருவாரு. அந்த வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. இது ஒரு ரசிகர் மன்றத்துக்கு இல்ல, எல்லா ரசிகர் மன்றத்துக்கும் நான் சவாலாக தான் விடுறேன். எங்க அண்ணனுக்கு போட்டியா என்ன வேணா பண்ணுங்க, ஆனா எங்க அண்ணனுக்கு ஒரு திறமை இருக்கு. ஒரு வருஷம் இல்ல, 3 வருஷம் இல்ல, 5 வருஷம் இல்ல, எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த கூட்டம் நிக்கும், இந்த இடத்துல நிக்கும். இதை யாராலையும் மாத்த முடியாது.
நாங்க நிப்போம்.
STR ஒரு பேர் பேனர்ல வந்தா போதும், அதுக்காக இந்த கூட்டம் நிக்கும். எப்ப நிக்கும்?
அடுத்த தலை STR தான், அடுத்த தலை STR தான், அடுத்த தலை STR தான். தலைனா வந்து அஜித், அதுக்கப்புறம் STR தான், வேற எவனும் கிடையாது.
நாராயணபுரம், நாராயணபுரம்
சின்ன அடுத்த தலை STR தான், STR தலையே. ரஜினிக்கு அப்புறம் அஜித், அஜித் அப்புறம் தலை தான், STR தான், வேற எவனும் கிடையாது. தமிழ் வேற எவனும் கிடையாது. என் தலை STR தான், வேற எவனும் கிடையாது.
நீங்க எந்த வயசுல இருந்து ஃபேனா மாறினீங்க?
அவர் தான் தலை, நான் வேற அவர் தான் தலையே கெத்து. எல்லாம் எல்லாம் என்ஜாய் பண்ணுவாரு. என்ன என்ன பண்ண சொல்லுங்க, என்ன பண்ண சொல்லுங்க.
உங்க அம்மாவை எதனால பிடிக்கும்னு சொல்ல முடியுமாண்ணே?
எல்லாம் பண்ணுவாரு, எல்லாம் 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 பார்ப்பாரு, எல்லாத்தையும் பார்ப்பாரு. அம்மா பாரு, அப்பா பாப்பாரு, நண்பனா பாப்பாரு, எல்லாத்தையும் பார்ப்பாரு. என் தலை STR தான். தமிழ்நாட்டுக்கு ரஜினி, ரஜினிக்கு அப்புறம் தலை, தலைக்கு அப்புறம் STR தான், வேற எவனும் கிடையாது.
தலை எப்ப வேணா வருவாரு, ஆனா வந்தா ராஜாவா தான் வருவாரு. சூப்பர் ஸ்டார் மிஞ்சின லிட்டில் சூப்பர் ஸ்டார் அவரு. ஃபர்ஸ்ட் யாரு முன்னாடி போறாங்கிறது முக்கியம் இல்ல, லாஸ்டா யாரு ஃபர்ஸ்ட் வராங்கிறது தான் முக்கியம். நான் வருவேன். அந்த படத்துல பொண்ணுங்களை கூட தொடாம நடிப்பாரு. அந்த டிஆர் நினைச்சியா அதே படத்துல
ரத்தம் என் ரத்தம் கொடுக்காத வேற யாரும் ஆக்டர் எங்க கிட்ட சத்தம். எல்லாம் STR இறங்கிட்டாரு, இதுக்கப்புறம் எவனும் பேசவே முடியாது. ஏன்னா எங்க அண்ணன் இறங்கிட்டாரு, இப்ப இறங்க போறாரு, அவ்வளவுதான். ரத்தம் என் ரத்தம், இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, கொடுக்க வேணாம் சத்தம். ஏன்னா கொடுக்க வேணாம் சத்தம். ஏன்னா எங்க அண்ணன் இறங்கிட்டா போல, இதுக்கப்புறம் எவனாலும் முடியாது. இறங்கிட்டாரு Maanadu இப்போ ஆன் the வே. அது கொடுக்க தேவையில்ல, நோ வே.
அதே வட சென்னையில எங்க தலைவரோட Maanadu போடுறோம், சும்மா தெருக விடுறோம். எத்த அம்மா அப்பா பேரும் நான் இதில் டாட்டா கூத்துனதில்ல. என் தலைவர் STR பேரை டாட்டா கூத்துக்கிறேன். ஏன்னா அவன் உயிர். எல்கேஜி படிக்கிறப்ப முட்டி போட்டுன்னு பார்த்தேன், குத்து விரலி விசிலு. அதில் பார்த்து ஃபேன் ஆகும் தான். இன்னொன்று நானும் என் பொண்டாடி கட்டினா கூட, நான் பொண்டாட்டியை கட்டுற பொண்ணை கூட STR ஃபேனை தான் கட்டுவேன். அதுதான். ஏன்னா என் ரத்தம் ஊறிச்சு, என் ரத்தம் என் பையனுக்கு வரணும். அதுதான் STR STR STR. ஒரே அரசன், சிலம்பரசன். 1000 பேர் வெளியே வரலாம், ஸ்டேஜுக்கு போட்டு அந்த மேடை இந்த மேடை பேசலாம், காலரை தூக்கலாம். தலைவர் சொல்ற ஒரே மந்திரம், நீங்க இல்லாம நான் இல்லை. அந்த ஒரு மந்திரம் போதும் எங்களுக்கு. நாங்கள் தலைவர் ஸ்க்ரீனில் கூட பார்க்க வேணாம். வருஷம் வருஷம் இந்த கோயிலில் இந்த வீட்டை வெளியே பார்த்துட்டே போயிடுவோம். ஹாப்பி பர்த்டே தலைவர், லவ் you.
ஒரு விஷயம், ஒரு ரெக்வஸ்ட் STR வைக்கணும்னா நீங்க என்ன வைப்பீங்க ஒரு ஃபேனா?
சொல்லுங்க. ஃபேனா படம் ரெகுலராக அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு ஃபோட்டோ விட எங்களுக்கு திருவிழா தான். ஓகேவா? நீங்கள் இருக்கீங்க, வேற லெவலாக பண்ணுவீங்க. மன்மதன் வல்லவன் அது மாதிரி கம்பேக்ல ஒரு 2 படம் கொடுத்தா போதும் தலைவா. எவனும் அடிச்சு இதை சொல்றேன், இது கூட புடுங்க ஆள் இல்லை தலைவா. இதுதான் STR FANS எல்லாம் கட்சி ஜல்லிக்கட்டு பார்த்தீங்களா, அதுதான் தமிழ்னா வீரம், STRனா வேற, அதுதான் உண்மை.
ஓகே, Maanadu படத்துக்கு எவ்வளோ தூரம் வெயிட் பண்றீங்க?
Maanadu உலகமா வெயிட் பண்ண தல. தல கட்சிக்காரங்க Maanadu பார்த்துருப்பேன், எங்க அண்ணன் Maanadu பார்த்தது இல்லையா? பார்த்துரு, அதை செதுறிடுவேன். இதுதான் உண்மை.
Maanadu ஐ பற்றி ஒன்று சொல்லணும். இப்போ வந்து அவர் வந்து இப்போ எல்லா மதத்தையும் சார்ந்தவர் தான் சொல்லிட்டு STR எப்பவுமே சொல்லுவார். ஏன்னா ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீமாக வந்து அவர் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. நாளைக்கு அந்த பேரை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. வெங்கட் பிரபு வந்து STR பர்த்டேக்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ நாங்கள் வந்து அந்த ஒற்றுமையில தான் இருக்கிறோம். இப்போ என் ஃப்ரெண்டு ஒரு கிறிஸ்டினாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமையாக இருக்கோம். எங்கள் தலைவரும் அதேமாதிரி ஒரு ஒற்றுமை உண்டாக்குறாருன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். நாளைக்கு அந்த பேருக்கு நான் ரொம்ப ஈகலாக வெயிட் பண்ணுறேன். நான் அந்த பேர் எப்படியா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா என் ஃப்ரெண்டு ஒரு முஸ்லீம், என் ஃப்ரெண்டு ஒரு கிறிஸ்டின், நான் ஒரு இந்து. அதனால நான் வெயிட் பண்ணுறேன். அந்த பேர் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணுறேன் ரொம்ப.
அத அலையில எங்க அந்த சிரிப்புக்கு கோயில் கட்டி கும்பிட போறாங்க வீட்டு வேலை நடிப்புக்கு. மன்மதன் ஆனாரு வயசு பொண்ணுங்க மனசுல, சிம்பு போல டைரக்டர் இல்ல 26 வயசுல வல்லநாக வந்து காதல் பண்ண நல்லவ.
காதலுக்கு வயசு இல்லைன்னு சொன்னது எங்க வல்லவன்.
எவ்வளோ ஹீரோ இருக்காங்க சினிமாவில், எங்க வாலு பையனை கண்ணோடாத ஹீரோனி இல்ல.
எங்க வாலு பையனை கண்ணு விடாத ஹீரோ நீ இல்ல.
ஸ்டைல் வாக்கு செல்ல நான் ஒப்பிட்டாக்கு கொஞ்சம் லட்சம் திறமை இல்லை அச்சாம்பாயி டான்ஸ் போய் இதான் தெரியல. நீ நம்ம தலைவருக்கு பிறந்த நாள் எல்லா சென்னையும் இருக்குது, வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, எல்லா மாவட்டத்துலையும் நம்ம புள்ளிங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க. இன்னைக்கு செலிப்ரேஷன் வேற லெவலில் இருக்குது.
Simbu உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன?
ஓப்பன் டைப் பண்ண எப்பவுமே எது இருந்தாலும் ஓப்பனாக பேசுறாரு, வெளியே போயிட மாட்டாரு.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஓப்பனாக ஃபஸ்ட்டு அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கட்டும் சரி, சின்ன விஷயமா சொல்லி முதல்ல குரல் கொடுக்குற ஆள் அவர் தான். எதாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்கிறதும் அவர் தான் எப்பவுமே. மற்றவங்களாம் போயிடுவாங்க, இவங்க வந்து நம்மளுக்கு கேள்வி கேட்பாங்க, அந்த பயமே கிடையாது. இது நான் என்ன சொல்கிறது தான் அப்படின்ட்டு ஓப்பனாக சொல்லுவாப்புல, அதுதான் அவர்.
எல்லாரும் மாரியும் வந்து பின்னாடியே பேச மாட்டாரு, முன்னாடியே ப்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி அவர் முன்னாடியே கூப்பிட்டு வச்சு நேரடியாக பேசுவா போல. நான் அவர் வந்து தமிழ் புரியுதா, தமிழ் கோசம் போராடுறவரு. அதனால தான் அவர் வந்து இன்னும் கூட எங்கள் மனசுல இருக்கிறா போல, எங்கள் இதயத்துல இருக்கிறா போல. அவர் வந்து வந்து வேற லெவலில் அவர்லாம். அவர் ஓசை நாங்கள் வந்து தீக்குடி ஓட தயாராகிறோம். வட சென்னையில நாங்கள் வந்து வட சென்னையிலேருந்து வரோம். அவர் வந்து எப்படி சொல்றதுனாலே அவர் வந்து படம் பண்றாரு பண்ணாம போறாரு. அவர் ஒரே காரணம் தான் சொல்றாரு, என் ரசிகர் ஓசை நான் படம் பண்ணுவேன் அப்படின்றா போலியா. அது எங்களுக்கு போதும் தெரியல. அவர் படம் பண்றாரு எங்களுக்கு தேவையே இல்லை.
நான் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் மதுரையிலேருந்து எங்கள் மாவட்ட தலைவர் எல்லாருமே மதுரையிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். இப்போ வந்து இவ்வளோ கூட்டம் இருக்குது, என்னென்னு என்ன நினைப்பாங்க, ஏதோ ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு போல அப்படி நிறையா பேர் நினைப்பாங்க. இது வந்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் தான். இது வந்து திரைப்பட கூட்டம் இல்லை. இப்போ இன்னைக்கு ட்ரெண்ட்ல வந்து திரைப்பட கூட்டம் இல்லை, புகைப்பட கூட்டம். எல்லாமே ஒரு புகைப்படத்துக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் வந்து கையை ஆட்டுவாப்புல, அது வந்து திருவிழாவா இப்போ கொஞ்ச நேரத்தில் மாறு.
நோ புகைப்படம்லாம் வேண்டாம், நம்மள ஆள் பார்த்தாலே போதும்ண்ணா.
அதை தான் வந்து
எல்லாம்
இதெல்லாம் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, அவர் நடிக்க மாட்டாரு, வைக்க மாட்டாரு. அவர் திரைப்படத்தை கொண்டாடுறவங்க நாங்க கிடையாது, புகைப்படத்தை கொண்டாடுறவங்க நாங்க இன்னைக்கு.
நோ அதான் வேணா சொல்லிட்டேனா, எங்க ஆள் இல்ல. பரவாயில்ல.
யாரும் கூட்டம் கிடையாது, தானா சேர்ந்த கூட்டம் இது.
ரசிகனா நீங்க ரொம்ப கொண்டாடுற ஒரு விஷயம் என்ன சிம்பு அவர்கள்?
நடிப்பை பார்த்து ரசிச்சதோட என் அண்ணனா என் குடும்பத்தில் ஒருத்தனா பார்த்து ரசிச்சது தான் என் அண்ணன். STRன்னு இப்போ அண்ணா சிம்புன்னு சின்ன வயசுலேருந்து அப்போலேருந்து அவருக்கு உண்மையாக இருக்கிறேன். இதுக்கு மேலேயும் இருப்பேன், எதாக இருந்தாலும் பார்ப்பேன் அவருக்கு அவசரம். ஏன்னா அவர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு டேலண்டான பர்சன் வேறு யாருமே கிடையாது, புரியுதுங்களா? ஏன்னா எல்லாமே அப்பா ஒரு பொசிஷனில் இருக்காங்க, அப்பாவால் வாழ்ந்தாருன்னு யாருமே சொல்லவே கூடாது. ஆனால் அவருக்காக அவரே வந்தவர், புரியுதுங்களா? அவருக்கான தனி இடத்த அவரே தேடினவர்.
ஃபர்ஸ்ட் டைம் கை ஃபர்ஸ்ட் பிடிச்சிருக்காப்புல, வேலை நீ தூங்க மாட்டேன்.
நாங்கள் எப்பயுமே STR fans தான். என்றைக்குமே அவரை நாங்கள் விட்டே கொடுக்க மாட்டோம். அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்கள் தான் வந்து முன்ன நிற்போம்.
பார்த்த ஃபீல் எப்படி ப்ரோ இருக்கு?
சாமியை பார்த்த போல ஃபீல் ஆயிடுச்சு.
அது செம்மையாக இருந்துச்சு ப்ரோ, பார்த்து கடவுளை பார்த்த மாதிரி இருந்துச்சு ப்ரோ, செம்மையாக இருந்துச்சு ப்ரோ.
சார் அந்த காஞ்சிபுரத்தில் கூட அத்தியாவசியத்தில் பார்த்துலாம், நம்ம திருப்பதியில் போய் திருப்பதி வெங்கடேஸ்வரர் பார்த்துலாம். நாங்கள் STR பார்த்து எத்தனை
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, இயக்குனர் ஹரி மற்றும் சூர்யா இவங்களுடைய முதல் காம்பினேஷனாக வெளிவந்த படம் எது அப்படின்னா கேள்வி. Option A Singam, option B 6, option C Vel, option D Arul. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு அதிர்ஷ்டசாலிகளுக்கு ஸோ வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணலாம். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.